ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எம்டி தக்காளி சாதம் எப்படி பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். காய் எதுவுமே போடாமல் எம்டியாக நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். அது நார்மல் ரைஸில் எப்படி பண்ணிக்கிறோம், எப்படி பண்ணிக்கலான்ட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ செஞ்சுக்கலாம். இப்போது ஒரு குக்கர் வச்சுக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அது சோம்பு கிராம்பு மட்டும் போட்டுக்கோங்க. கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை ரெண்டு அது போட்டுக்கோங்க. சூடானதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஆனியன் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பொடிசாக வருமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நீட் நீட்டாக போடுவாங்க. இது இந்த மாதிரி போட்டால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. இது 3 ஆனியன் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது 3 தக்காளி எடுத்துக்கோங்க. 3 ஆனியன் எடுத்துக்கிறீங்கன்னா 3 தக்காளி எடுத்துக்கோங்க. 3 பெருசாக தக்காளி எடுத்துக்கிட்டு அது பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டுக்கலாம். ஒரே ஒரு சுற்றி சுற்றிங்கன்னா நல்லாயிருக்கும். கட் பண்ண முடியலன்னா கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. அப்படியே இப்போ வந்து கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா லைட் ப்ரௌன் கலர் வரும். அப்போ வந்து தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டுக்கலாம். இதில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நான் எவ்வளோ பொடிசாக கட் பண்ண, நான் மிக்சியில் ஒரே ஒரு சுற்று சுற்றினேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பசங்களெல்லாம் தக்காளி வெங்காயம் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது நல்லா ஒரு ஆப்ஷன் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு இல்லை, பூண்டு நான் கட் பண்ணிக்கிட்டேன், மிக்சியில் போட்டுக்கிட்டேன். இப்போ இஞ்சி தட்டு போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இஞ்சி தட்டு போட்டுக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அது. இப்போது இதில் ஒரு கொஞ்சம் வேண்ட மஞ்சள் போட்டுக்கோங்க இதில். இப்போ கொஞ்சம் வேண்ட மஞ்சள் போட்டுக்கிட்டிங்களா, போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேண்ட மஞ்சள் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான புதினா போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா கொஞ்சம் ஸ்லிம்லேயே வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து இது தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, ஆச்சி தனி மிளகாத்தூள், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப காரமாகிடும். சின்ன ஸ்பூன் இருந்தால், ஏ மாதிரி ஸ்பூன் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அரிசி, இப்போ நான் ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி. அப்படியே நீங்கள் 1 கிளாஸ் அரிசி எடுத்தீங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இப்போது இதில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், 3 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பு பத்தலைன்னா உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு ஒரு கொஞ்சம் வேண்ட போட்டுக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா, எனக்கு உப்பு பத்தலை, அதனால தான் நான் உப்பு கொஞ்சம் வேண்ட ஆட் பண்ணுறேன். கல் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சால்ட்டெல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்காது, கல் உப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரும்போது அரிசி 4 வாட்டி கழுவிட்டு நான் 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அந்த அரிசி இதில் போட்டுக்கோங்க. இப்போது போட்டுக்கிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணால் தான் அந்த அடி பிடிக்காம இருக்கும், அதனால தான் மிக்ஸ் பண்ணி சொல்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்ருங்க. அந்த தண்ணியெல்லாம் உருகிதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் உருகிடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டுக்கிட்டு 3 விசில் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ரெசிபி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Love you guys. Bye.